DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் அருணகிரிநாதர் பாடின கந்தரந்தாதியை பற்றி நம்ம பார்க்குறோம். முருகனை போற்றி பலரும் பாடியிருக்கிறார்கள். பாம்பன் சுவாமிகள் பாடியிருக்கார், அது தவிர சாந்தானந்த சுவாமிகள் பாடியிருக்கார். பல மகான்கள் முருகனை போற்றி துதிக்கக்கூடிய பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அதில் கந்தரந்தாதியை பாடினவர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமானுடைய அருள் எப்படி கிடைச்சி அவர் எப்படி பாடினார் அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். முருகனுடைய பரிபூரணமான அருள் கிடைச்சி பாடினார். இந்த அருணகிரிநாதருடைய பல பாடல்கள் பார்த்தா அந்த தமிழுடைய விளையாட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். நம்மளெல்லாம் அவ்வளவு சுலபமாக ஒரு சாதாரணமான பாமரனால் புரிந்து கொள்ள முடியாது. நன்ன தமிழ் கற்றவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அவருடைய பாடல்கள் காணப்படும். இந்த கந்தரந்தாதி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, நம்மெல்லாம் சுலபமாக படித்து விட முடியாது. ஒரு பழமொழி சொல்வாங்க, கழுக்குன்ற மலை ஏறுவது கடினம், கந்தரந்தாதியை புரிந்து கொள்வது கடினம் அப்படிம்பாங்க. கழுக்குன்ற மலைனா திருக்கழுக்குன்றம், அந்த மலை ஏறுறது கொஞ்சம் கஷ்டம். அதே போல கந்தரந்தாதியை புரிந்து கொள்வதும் கடினம் அப்படிம்பாங்க. வாரியார் சுவாமிகள் ரொம்ப அற்புதமாக விளக்கம் சொல்லுவார். இந்த கந்த கந்தர் அந்தாதிக்கு ரொம்ப அற்புதமான விளக்கத்தை வாரியார் சுவாமிகள் ரொம்ப சாதாரணமாக சொல்லுவார். ஏன்னா அவர் முருகனுடைய அருளை பெற்றவர், அதனால் அவரால் சொல்ல முடியும். இந்த ரெண்டு பேருக்கும் நடக்கிறது. அருணகிரிநாதர் பாடுகிறார். ஐம்பத்தி மூன்று பாடல்களை பாடிவிட்டார். எத்தனை பாடல்? ஐம்பத்தி மூணு பாடிட்டார். ஐம்பத்தி மூணுக்கும் அர்த்தத்தை சொல்லிட்டார். யார்? பொழிப்புரைய வில்லிபுத்தூரார் சொல்லிட்டார். வில்லிபுத்தூராரும் சாதாரணப்பட்டவர் அல்ல, அவரும் எல்லாத்தையும் கரைச்சி குடித்தவர். என்ன ஒன்று, அகந்தை மட்டும் அவர்கிட்ட இருக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. ஐம்பத்தி நாலாவது பாடலை பாடணும். யார் பாடணும்? அருணகிரிநாதர் பாடணும். கந்தரந்தாதியுடைய ஐம்பத்தி நான்காவது பாடல். முருகனை பிரார்த்தனை பண்றார். என்ன முருகா, என்ன சொன்னாலும் சொல்லிகிட்டே இருக்கார், நீ வந்து இவருடைய இந்த கோபத்தை அடக்கணும், இவருடைய ரௌத்ரத்தை அடக்கணும், எல்லார் காதையும் அறுக்கிறாரே, அதை நிறுத்தணுங்கிறதுக்காக நீ முயற்சி பண்ணி என் மூலமாக இந்த பாடல் தொகுப்பை பாடவிட்ட. இதுவரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டார், இதற்கு மேலே நான் என்ன பாடுவது அப்படின்னு முருகப்பெருமான மனசுக்குள்ள பிரார்த்தனை செய்கிற போது தகர வர்க்கத்தில் அடுத்த பாடலை பாடு அப்படின்னு முருகப்பெருமான் சொல்றார். தகர வர்க்கம்னா தானா அப்படிங்கிற எழுத்து. திதத்தத்தத் அப்படின்னு ஒரு பாடலை ஆரம்பிக்கிறார் முருகப்பெருமானோட அருளோட. திதத்தத்தத் அப்படின்னு அந்த பாட்டை ஆரம்பிக்கும். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா தானா எழுத்து மட்டும்தான் இருக்கும். அந்த தானாவுடைய பல வழிகளில் இருக்குமே தவிர வேற எந்த எழுத்தும் இருக்காது. இப்படி ஒரு பாடலை பாடி முடித்த உடனே வில்லிபுத்தூரா கொஞ்சம் மிரண்டு போகிறார். வில்லிபுத்தூரா கொஞ்சம் பின்வாங்குறார். ஏன்னா திதத்தத்தை தான் ஆரம்பித்து தானா வர்க்கத்திலேயே எழுத்துக்களை போட்டு ஒரு வார்த்தைகளை போட்டு பாடினா அவருக்கு புரியல, அதனோட அர்த்தம் புரியல. அருணகிரிநாதர் அவற்றை கேட்கிறார், எங்கே இதுக்கான பொருளை நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்போ வில்லிபுத்தூரர் சொல்கிறார், என்னால் பாட முடியலப்பா, இதுக்கு என்னால் சொல்ல முடியல, எனக்கு தெரியல அப்படிங்கிற. உங்களுக்கு அர்த்தம் தெரியலன்னா இந்த போட்டியில் நீங்கள் தோற்றுவிட்டதாக ஒப்புக்கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறார். சொல்லிட்டார், ஆமாம் நான் ஒப்புக்கிறேன்ப்பா, நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், என்னால் அர்த்தம் சொல்ல முடியல, இதற்கான பொழிப்புரையை இதற்கான விளக்கத்தை நீங்களே சொல்லணும் அப்படிங்கிற அருணகிரிநாதர்கிட்ட. அருணகிரிநாதர் அந்த பாடலுக்கான விளக்கத்தை சொல்கிறார். அதாவது அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் நம்ம சொல்கிறோம் இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறோம். அவர்லாம் எப்பேற்பட்ட பெரிய மேதாவி, இறைவனுடைய பரிபூரணமான அருளை பெற்று வாயைத் திறந்தாலே அருவி போல வார்த்தைகள் எப்படியெல்லாம் அவர் வாயிலிருந்து வந்து விழுந்திருக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் திருப்புகழில் பல பாடல்களை நம்ம படித்தா தான் புரியும். அத்தனை சுலபமாக அருணகிரிநாதரை நாம் புரிந்து கொள்ள முடியாது. எந்த அளவுக்கு கடினமான மனிதராக, வாழத் தகுதியற்ற மனிதராக அவர் ஆரம்ப காலத்தில் இருந்தாரோ, இறைவனது அருளால் அப்படியே அவரது வாழ்க்கையானது திருப்பி போடப்பட்டு அவர் வாயைத் திறந்தாலே அத்தனை நல் முத்துக்கள் வந்து விழுந்தனவா. இதற்கான விளக்கத்தை சொல்றார். யாரு? அருணகிரிநாதர் அந்த சபையில சொல்றார். தித தத்தத்துன்னு சொன்ன இல்லையா, ஆரம்பிக்கக்கூடிய பாடலுக்கு சொல்றாராம். அதற்கான பொருள் பொருள் சொல்றேன். பிரம்மனாலும் மகாவிஷ்ணுவாலும் சிவபெருமானாலும் வணங்கப்படுகின்ற முருகப்பெருமானே. நம்ம சொல்லிருக்கோம், மும்மூர்த்திகளும் வணங்கக்கூடிய, மும்மூர்த்திகளும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம்னா முருகப்பெருமான் மட்டும்தான். என்ன காரணம்? பிரணவ மந்திரம் ஓம் என்கின்ற எழுத்து பிரணவ மந்திரம். அந்த ஓம்ங்கிற எழுத்துல ஒவ்வொரு எழுத்தும் மும்மூர்த்திகளில் ஒருவரை குறிக்கக்கூடியது.
அதனால முருகப்பெருமானை வணங்கினாலே சிவனை வணங்கின புண்ணியம் கிடைக்கும், பிரம்மதேவனை வணங்கின பலன் கிடைக்கும், மகாவிஷ்ணுவை வணங்கின பலனும் கிடைக்கும். ஒரே தெய்வத்தை நீங்கள் வணங்கினீங்கன்னா, யாரு? முருகப்பெருமானை வணங்கினா இந்த மும்மூர்த்திகளையும் வணங்கின பலன் நமக்கு கிடைக்கும். அது யார் சொல்றா? அருணகிரிநாதர் சொல்றார். இந்த மும்மூர்த்திகளும் பிரம்மனும் சிவனும் மகாவிஷ்ணுவும் போற்றி துதிக்கின்ற வணங்குகின்ற முருகப்பெருமானே. அதன் பிறகு சொல்றார், தெய்வானையின் மணாளனே, தெய்வானையோட கணவர், தெய்வானையின் மணாளனே அப்படின்னா அந்த முருகப்பெருமானை பற்றி சொல்லிட்டு இந்த மனித பிறப்பை பற்றி சொல்றார். இந்த மனித பிறப்பு, மனிதனாக பிறந்து தோல், சதை, எலும்பு, நரம்பு இத்தனையும் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனுஷனோட உடம்புல என்ன இருக்கு? எலும்பு இருக்கு, நரம்பு இருக்கு, எலும்பு இருக்கு, சதை இருக்கு, ரத்தம் இருக்கு. இவ்வளவுதான் இந்த மனுஷ உடம்புங்கிறது, அவ்வளவுதான். இத்தனையும் கொண்டு வாழக்கூடிய இந்த மனித உடலானது ஒரு காலகட்டத்தில், நல்ல கவனிங்க, ஒரு காலகட்டத்தில் இறந்து போனால் போயாச்சுன்னு என்ன பண்ண முடியும்? ஒன்று எரிக்கணும், இல்லைன்னா புதைக்கணும். ஒரு மனுஷன் ஆட்டம் போடுறான்னா, ஒரு மனுஷன் ஓவர் ஆடுறான்னு வச்சுக்கோங்க, நம்ம சொல்லுவோம் அவங்ககிட்ட, ஏன் உன் ஆட்டம் எத்தனை நாளைக்கு ஏன்? அவன் நினச்சான்னா ஒரு நாள் ஃபீஸை பிடுங்கிடுவான் நம்ம சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உடல் எப்போது வேண்டுமானாலும் மரணமடையலாம், எப்போது வேண்டுமானாலும் இறைவனோடு கலக்கலாம். நம்மக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. அது அருணகிரிநாதர் சொல்கிறார், ரொம்ப அழகாக சொல்கிறார். இந்த உடலானது போச்சு, மூச்சு நின்று போச்சு, பிராணன் போச்சு அப்படின்னா அடுத்த கணம் என்ன செய்வார்கள்? எரிப்பார்கள் அல்லது புதைப்பார்கள். சொந்தக்காரங்க அத்தனை பேரும் வந்து இந்த காரியத்தை நிகழ்த்துவார்கள். ஆனால் முருகா, அதற்குள், எதற்குள்? நான் இறந்து போவதற்குள் உனது சிந்தனை, உனது எண்ணம் எனக்குள்ள வரணும். அந்த பக்தி எனக்கு கொடு. முருகா முருகா முருகான்னு சொல்லக்கூடிய அந்த பக்தி, உனது நாமத்தையே எந்த நாளும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இறை இன்பத்தை எனக்கு நீ கொடு அப்படின்னு அந்த பாட்டை முடிக்கிறார். இதுதான் ஐம்பத்தி நாலாவது பாட்டினுடைய பொருள். அதாவது நம்ம சொல்கிறோம் எல்லாமே கடவுள் தான்ப்பா, எல்லாமே கடவுள் தான்ப்பா அப்படின்னு நம்ம சொன்னாலுமே இந்த மனிதனுடைய சிந்தனை பல நேரத்தில் என்னாகும், ஒரு குரங்கு போல மாறிவிடும்.
ஒரு குரங்கு போல மாறியாச்சுன்னா நான் யார் தெரியுமா, என்னை பற்றி உனக்கு தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அந்த அகந்தை நமக்கு வந்துவிடக்கூடாது. நமக்கு என்ன இருக்கணும்? இறைவனை பற்றின சிந்தனை நமக்குள்ளே இருக்கணும். அந்த சிந்தனை நமக்கு இருந்தாச்சு, இறைவனை பற்றிய பக்தி நமக்குள்ள இருக்குன்னா காலம் முழுக்க முருகா முருகா முருகானே சொல்லி நம்ம காலத்தை ஓட்டி நம்ம புண்ணியத்தை அடைந்து ஒரு மோட்சகதியை அடைந்து விடலாம். இதைத்தான் சொல்கிறார். இதை சொன்ன உடனே இந்த வில்லிபுத்தூரார் எழுந்து அவருக்கு கைகளை கூப்பி வணக்கம் சொல்கிறார். ஏன்னா வெறும் தானாங்கிற எழுத்தை தகர வரிசையில் தகர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை போட்டு ஒரு பாடலை பாடி அதற்கு இப்படி ஒரு விளக்கத்தை சொல்ல முடியும் என்றால் அது அருணகிரிநாதராக மட்டும்தான் இருக்க முடியும். அவர் சொல்லி முடித்தோடனே அருணகிரிநாதர் அவரை பார்க்குறாராம். அப்போ வில்லிபுத்தூரார் சொல்கிறாராம், இந்த போட்டியில் நான் தோற்றுக்கிட்டேன், நான் தோற்று போயிட்டேன். இந்த போட்டியோட நிபந்தனைப்படி எனது காதுகளை நீங்கள் அறுக்கலாம் அப்படின்னு தனது துரட்டுக்கோல், அந்த கோல் சொன்ன பார்த்தீங்களா, அதை அவர்கிட்ட கொடுப்பார் அருணகிரிநாதர்கிட்ட. அருணகிரிநாதர் அந்த கோலை வாங்குவார். அந்த சபையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பிரமிப்போடு பார்த்து கொண்டிருப்பார்கள். அடுத்து என்ன நடக்குமோ என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். அருணகிரிநாதர் அந்த கோலை வாங்கிட்டு வில்லிபுத்தூராரா பார்த்து சொல்லுவாராம், உங்கள் காதுகளை அறுக்கிறது என்னோட வேலை இல்லை, உங்கள் காது அறுக்கிறது என்னோட வேலை கிடையாது. எனக்கு தெரிந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கும் உங்களுக்கும் தெரிந்த விஷயம் இந்த சபையோருக்கு தெரியாமல் இருக்கலாம். எவ்வளோ அழகாக சொல்றார் பாருங்க. தவறுங்கிறது எல்லாருக்கும் சகஜம், எல்லாருக்கும் எல்லாமும் தெரியும்னு சொல்ல முடியாது, தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் தெரியாதவர்களுக்கு தெரிந்தவர்கள் விளக்க வேண்டுமே தவிர எந்த ஒரு காலத்திலும் தண்டனை கொடுக்கக்கூடாது, தண்டனையே கொடுக்கக்கூடாது. நீங்கள் காதுகள் அறுக்கு அறுத்திருக்கீங்க, நீங்கள் எத்தனை பேரோட காதுகளை அறுத்திருக்கீங்க? அந்த காதுகளை அறுக்கிற போது நாம் கொடுக்கிற தண்டனை முறையானது தானா? நமக்கு தெரிஞ்ச விஷயம் அத்தனையும் இவனுக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமே, என்னைக்கானு யோசிச்சிருக்கீங்களா? என்னப்பன் முருகப்பெருமான் உங்களுக்கு இதை உணர்த்துவதற்காகவே இது நிகழ்த்தப்பட்டது அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லி அந்த கோலை அவர்கிட்டயே கொடுக்கிறாராம். அதே இடத்திலேயே அந்த வில்லிபுத்தூரார் அந்த கோலை தூக்கி எறிகிறார். இனிமேல் எந்த ஒரு காரணத்திலும் ஒரு தவறு இழைத்தவனை, ஒரு தமிழில் தவறாக பேசியவரை நான் தண்டிக்க மாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல வில்லிபுத்தூரார் ஒரு சபதம் எடுத்துக்கொள்கிறாராம். இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய துஷ்ட குணங்களை அகற்றக்கூடியவன். அகந்தையை எடுப்பான், கோபத்தை எடுப்பான், எரிச்சலை எடுப்பான்.
எவ்வளோ துஷ்டகுணம் இருக்கு. அந்த துஷ்டகுணங்களை நம்மிடமிருந்து அகற்றி நமக்கு நல்ல புத்தி, நல்ல சிந்தனை, இதைத்தான் கடவுள் நமக்கு கொடுப்பான். ஒரு நல்ல சிந்தனை நமக்கு கிடைக்கிறது, நல்ல எண்ணங்கள் நமக்கு கிடைக்கிறது, நல்ல நண்பர்கள் நமக்கு அமைகிறார்கள் அப்படின்னா எந்த ஒரு காலத்திலும் எத்தகைய கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பக்குவம் நமக்கு வந்துடும். அதைத்தான் கடவுள் கொடுப்பான். நாம் கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்? முருகப்பெருமான் கிட்ட என்ன கேட்கணும்? முருகா எனக்கு சொத்து கொடு, முருகா எனக்கு நல்ல பங்களா கொடு, முருகா எனக்கு நாலு காரை கொடு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. இவையெல்லாம் அழியக்கூடிய விஷயங்கள். ஒரு பங்களா இன்னைக்கு இருக்கும், ஒரு வெள்ளம் வருது, ஒரு பெரிய சுனாமி வருது, ஒரு பூகம்பம் வருது, முடிஞ்சு போச்சு, பங்களா போயிடும். செல்வம் சேகரிக்கிறோம், பணத்தை சம்பாதிக்கிறோம், அந்த பணம் ஏதோ ஒரு தவறான வழியில் நமது கர்மாவின் காரணமாக ஏதான ஒரு வழியில் அந்த பணம் செலவாகிறது அப்படின்னா பணத்தினால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. பாசத்தினால் எத்தனையோ பேரை சம்பாதிக்கிறோம், அம்மா அப்பா மகன் மகள், எத்தனையோ உறவுகளை சம்பாதிக்கிறோம். நாளைக்கு ஒரு கருத்து வேற்றுமைன்னா அந்த உறவுகள் அப்படியே பிரிந்து சென்றுவிடும். அப்ப நமக்கு எதுயா இன்பம்? எது இன்பம் நமக்கு? இறைவனுடைய திருவடிகள் மட்டும்தான் நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியது. முருகப்பெருமானது திருவடிகள் மட்டும்தான் நமக்கு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் கொடுக்கக்கூடியது. எல்லாம் நீதான் என்று முருகப்பெருமானை சரணாகதி அடைந்துவிட்டால் அந்த முருகப்பெருமான் நம்ம கூடவே இருப்பான், நமக்கு எல்லாவற்றையும் அருள்வான், காலம் முழுக்க நம்மை காத்தருள்வான். அதைத்தான் அருணகிரிநாதர்ல ஆரம்பித்து பல மகான்கள் நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். அந்த முருகப்பெருமான் மேலே நமக்கு ஒரு ஆழ்ந்த பக்தி வந்தாலே நமக்கு அனைத்தும் கிடைத்துவிடும். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.